முன்ஜென்ம பாவங்களையும் நம் வாழ்வில் நல்ல மாற்றமும் திருப்பமும் தரும் ஆலயம். எங்கும் கண்டிராத அதிசய நரசிம்மராக இங்கு மட்டுமே காட்சி தருகிறார். இவரை காண கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இத்தலத்திற்கு வழிபட வந்த அனைத்து ரிஷிகளும் இங்கே தங்கி மரங்களாக உருமாறியதாகவும் கூறப்படுகிறது. இது இறைவன் தானே காட்சியளித்த 8 புனிதக் கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கோவில் குளம் க்ஷேர புஷ்கரணி. அதே சமயம் மற்றொரு தொட்டியான காருண்ய புஷ்கரிணி பிரகலாதனின் தீவிர பக்தியைக் கண்டு நரசிம்மர் சிந்திய கண்ணீரால் நிரம்பியதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோவில் திருநீர்மலை நீர்வண்ணப் பெருமாள் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீர்வண்ணப் பெருமாள் கோவில் திருநீர்மலையில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக ஸ்ரீ நீர்வண்ணர், தாயார் ஸ்ரீ அணிமாமலர் மங்கை ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். கோவிலின் வரலாறு. perumal இக்கோவிலில் அதாவது நின்றா, இருந்தா, கிடந்தா, நடந்த திருக்கோலங்கள் ஆகிய 4 சேவைகளைக் காட்டுகிறார். 108 திவ்யதேச கோவில்களில் இந்த கோவில் முக்கியமான ஒன்று ஆகும். perumal இங்கு மட்டுமே 4 கோலங்களில் காட்சி தருகிறார். திருநீர்மலையில் நின்ற கோலத்தில் நீர்வண்ணப் பெருமாளாகவும், சாந்தமாக ஸ்ரீசாந்த நரசிம்மராக அமர்ந்த கோலத்திலும், மாணிக்க சயனத்தில் ஸ்ரீரங்கநாதராகவும் மற்றும் திருவிக்கிரமன் பெருமாளாக நடந்த திருக்கோலத்தில் காட்சி தந்து அருளுகிறார். perumal வாழ்வில் ஒருமுறையேனும் திவ்ய க்ஷேத்திரமான திருநீர்மலை நீர்வண்ணப் பெருமாள் கோவிலுக்கு வந்து 4 விதமான பெருமாளை தரிசனம் செய்தால் நம் முன் ஜென்மத்துப் பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். திருமங்கை ஆழ்வார் பெருமாளைத் தரிசனம் செய்ய இங்கு வந்தார். அப்போது மலை முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டு 6 மாதங்கள் காத்திருந்து தண்ணீர் வடிந்த பிறகு மலையேறிப் பெருமாளை வழிபட்டார் திருமங்கை ஆழ்வார். பெருமாளுடன் அணிமாமலர் மங்கையாகத் தாயார் வீற்றிருக்கிறார். இவருக்கு இந்த பெயரை வைத்ததும் திருமங்கையாழ்வாரே ஆகும். கல்யாணராமர் மற்றும் ஆண்டாள் ஆகியோரின் சன்னதிகளும் உள்ளன. மலை சன்னதியில் வலதுபுறம் ஆஞ்சநேயரின் அனுமான் சன்னதி உள்ளது. கோவில் குளம் க்ஷீர புஷ்கரிணி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது வைகுண்ட நீர் மற்றும் பாற்கடலுக்கு உணவளிப்பதாக நம்பப்படுகிறது. காருண்ய புஷ்கரிணி இரண்டாவது குளம் ஆகும். இது பிரகலாதனின் தெய்வீக பிரார்த்தனையால் உருகிய நரசிம்மரின் அழுகையால் உருவானதாக நம்பப்படுகிறது. நரசிம்மர் என்றாலே ஆக்ரோஷமான கோலத்தில் பார்த்து பழகிய நமக்கு சாந்த வடிவிலான நரசிம்மரை இந்த தலத்தில் பார்ப்பது புதிய அனுபவம் ஆகும். கோவிலின் தலவிருட்சமாக வெப்பாலை மரம் உள்ளது. சுவாமியை வழிபட வந்த ரிஷிகள் எல்லாம் இங்கே தங்கி மரமாக உருமாறினார்கள் எனத் தலவரலாறு கூறுகிறது. மருத்துவ குணங்கள் கொண்ட வெப்பாலை மரத்தில் ஒரு துணியில் சிறிய கல்லைக் கட்டி அதை மரத்தில் கட்டி வைத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற ஐதீகமும் மக்களிடம் உள்ளது. திருநீர்மலை திருத்தலத்தில் பிராந்திய புராணத்தின்படி இந்த தளம் தோயாத்ரி என்று குறிப்பிடப்படுகிறது.
அதாவது தண்ணீரால் சூழப்பட்ட மலை திருநீர்மலை புனித மலை என்றும் பொருள்படும். பிராந்திய புராணத்தின்படி வால்மீகி முனிவர் மலை உச்சியில் உள்ள ரங்கநாதரை வணங்கினார். ராமரை வணங்குவதற்காக மலையிலிருந்து இறங்கி வந்தார். இதை அறிந்த விஷ்ணு பகவான் ஸ்ரீராமராகவும் லக்ஷ்மி சீதையாகவும் ஆதிசேஷனை லட்சுமணனாகவும் சங்கு சக்கரம் பரதசத்ருகனாகவும் விக்னேஸ்வரர் சுக்ரீவராகவும் கருடன் ஹனுமானாகவும் தரிசனம் தந்தனர். திருநீர்மலைக்கு வந்தால் பசுமை போர்த்திய மலைகளுக்கு இடையே அற்புதங்களை நிகழ்த்திய perumal அழகுறக் காட்சி தருகிறார். 4 கோலங்களில் ஒரே தளத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளை தரிசிப்பது வாழ்வின் புண்ணியம். கல்யாணத் தடைகள் விலகி விரைவில் திருமண யோகம் கிடைக்கும். திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் கிடைக்கப் பெறுவது நிச்சயம் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள். கோவில் திருவிழாக்கள் 2 பிரம்மோற்சவம் மற்றும் உத்திரம், தாய் தெய்வத்தின் பிறந்த நட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. நீர்வாணனின் பிரம்மோற்சவம் தமிழ் மாதமான பங்குனியிலும் அணிமாமலர் மங்கை தாயாருக்கு மாசி உத்திரம் கொண்டாடப்படுகிறார்கள். ரங்கநாத பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் தமிழ் மாதமான சித்திரை மாதத்திலும் ரங்கநாயகி தாயாருக்கு பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறார்கள். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். கோவில் முகவரி எண் 28, மேட்டுத்தெரு, திருநீர்மலை, சென்னை, தமிழ்நாடு 600044. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.